இப்போ நூல் வெளி பார்க்கலாம். கவிஞரோட குறிப்பு. பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். ஓகேவா, கனக சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதியாரோட கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவர் பேர் என்ன பண்ணுறார் அப்படின்னா பாரதிதாசன் அப்படின்னு மாற்றி வச்சுக்கிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. தம் கவிதைகள் என்னென்னலாம் பற்றி எழுதியிருக்காருன்னா பெண் கல்வி, பெண்களுக்கு கல்வி தரணும் அதை பற்றி எழுதியிருக்காரு. கைம்பெண் மறுமணம் அப்படின்னா இப்போ கணவன் இறந்துட்டா அவங்கள வந்து விடோ அப்படின்லாம் சொல்லி விதவைலாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு மறுமணம் செஞ்சு வைக்கணும், அதுக்கு வந்து என்னென்னா முழு வந்து அனுமதி இருக்கணும் அப்படின்லாம் வந்து சொல்லி போராடி அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற பாடல்கள்லாம் எழுதி வைக்கிறார். பொது உடைமை அப்படின்னா எல்லாருக்குமே என்ன எல்லாமே கிடைக்கணும், அதான் பொது உடைமை அப்படின்னு சொல்லுவாங்க. பகுத்தறிவு, இது மாதிரி புரட்சிகரமான கருத்துக்கள்லாம் பற்றி எழுதியிருக்கார் இவர். ஓகேவா, அதனால் இவர் புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியிருக்காரு. எனவே இவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா புரட்சி கவி அப்படின்னு போட்டுடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பேர் இவருக்கு என்ன சிறப்பு பேர்னு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் அப்படின்னு போட்டுடுறாங்க. பா அப்படின்னா என்னது? பாடல், வேந்தர்னா மன்னர் அப்படின்னு வந்து அர்த்தம். பாடல்கள் வந்து எழுதுறதுல இவர் என்னவா மன்னர் மாதிரி இருக்காராம், அதனால பாவேந்தர் அப்படின்னு இவருக்கு பேர் வச்சுருக்காங்க. இந்த பாடல் வந்து பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்ற நூலில் தமிழ் அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து தொகுத்திருக்காங்க. ஓகேவா, பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்னு ஒரு தொகுப்பு இருக்குது, அதில் தமிழ் அப்படின்ற தலைப்பின் கீழே இந்த பாட்டு வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேவா, ஓகே.